ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பல்லாண்டிலே மூன்றாவது பாசுரங்கள் முதல் ஐந்தாவது பாசுரம் வரை 3 பாசுரங்கள் சேவிக்கப் போகிறோம். பெரியாழ்வார் எம்பெருமானை பல்லாண்டு பாட ஆசைப்பட்டவர்களே 3 தனித்தனி குழுக்களாக பிரிக்கிறார். முதலிலே கைங்கரியத்திலே ஆசை கொண்டவர்கள், அடுத்தாற்போல் கைவல்யம் என்றவன கைவல்யத்திலே ஆசைப்பட்டவர்கள், மூன்றாவதாக ஐஸ்வர்யத்திலே ஆசைப்பட்டவர்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை சொல்லி கூப்பிடுகிறார். மூன்றாவது பாசுரம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழானாகப் படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வாழாட்பட்டு நின்றீர், எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற அந்த போகத்திற்கு ஆசைப்பட்டு நீர் அதிலே இருப்பீரானால், நிலை நின்றவர்களாய் இருப்பீர்களானால் வாருங்கள், வந்து விரைவாக வந்து மண்ணும் மணமும் கொண்மின், திருமலை திருநாளுக்காக புழுதி மண்ணை சுமந்து கொண்டு வாருங்கள், மணமும் புஷ்பம் போன்றதான இதர கைங்கரியங்களை வந்து பண்ணுங்கள். ஆனால் நீங்களே கூழாட்பட்டு நின்றீர்களை, ஆனால் கூழ் சோற்றுக்காக நீங்கள் பிறருக்கு அடிமைப்பட்டு நிற்கப்படுகிறான உங்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். நாங்கள் எந்த விதமான பிரயோஜனம் எதிர்பார்க்காத எம்பெருமான்கிட்ட கைங்கரியம் பண்ணுவதற்கு எந்த விதமான பிரயோஜனம் எதிர்பார்க்காதவர்கள். ஆனால் நீங்கள் பிறருக்கு அடிமைப்பட்டு நிற்கிறீர்கள், அவர் உங்களை எல்லாம் எங்கள் குழுவினில் சேர்க்க விட மாட்டோம். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நாங்கள் ஏழாட்காலும் பழிப்பிலோம். நாங்களானால் முன்னே பின்னே நடுவே என்று 21 தலைமுறைகளாக பழிப்பு இலோம், ஒரு விதமான குற்றமும் இல்லாதவர்கள்.
என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாக படைபொருதானுக்கு, நாங்கள் என்ன பண்றோம் தெரியுமா? லங்கையானது பாழடைந்த ஆள் உடையதாகப்படியாக யுத்தத்திலே பொருதானை சண்டை போட்டானே அந்த எம்பெருமான், அவனுக்கு பல்லாண்டு கூறுதுமே, இன்றிலிருந்து நாங்கள் அவனுக்கு திருப்பல்லாண்டு பாடுபவர்களாக இருக்கிறோம். ஆக நீங்கள் கைங்கரிய போகத்துக்கு ஆசைப்பட்டவர்களாக இருந்தால் வாருங்கள், வந்து கைங்கரியத்தை ஆரம்பிங்கள் என்று சொல்லி முடிக்கிறார். அடுத்த பாசுரமானது கைவல்யத்திலே ஆசைப்பட்டிருக்கிறவர்கள், அவரே அதையே அவருக்கு போக்கியமாக நினைக்கிறவர்களில் அவர்களெல்லாம் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் நினைத்தவர்கள் அவர்களுக்கு அறிவு சொல்கிறார். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து, ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ, கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ, நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று, நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து, உங்களையெல்லாம் இந்த பொல்லாங்கான இந்த நிலமாகிய ஸ்மசானத்திலே இடுவதற்கு முன்னாலே, சேர்ப்பதற்கு முன்னாலே வந்துவிடுங்கள். உங்கள் குழுவிலிருந்து வந்துவிடுங்கள். இங்கே வந்து எங்கள் குழாம் புகுந்து எங்களுடைய கோஷ்டியிலே வந்து பிரவேசித்து விடுங்கள். பிரவேசித்து விட்டு கூடும் மனமுடையீர்கள், எங்களோடு கூடி பெருமாளை சேவிக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்களாகில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வரம்பொழி வந்து, உங்களுடைய வரம்பானது என்ன வரம்பு? ஆத்மாவை மட்டும் அனுபவிப்பது என்னும் அந்த வரம்பை விட்டுவிட்டு மோட்ச சாம்ராஜ்யம் போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து கூடுமேனோ, எங்கள் கோஷ்டியிலே வந்து கூடுங்கள். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் நாடும் நகரமும் நன்கரிய, நாட்டுப்புறங்களிலே சாதாரண மனிதர்களும் நகரத்தில் உள்ள அறிவாளிகளும் நன்கு அறிய, நன்கு அறியும்படியாக நமோ நாராயணாய என்று அஷ்டாட்சர மந்திரத்தை நல்லபடியாக அனுசந்தித்து பாடுமனமுடையீர், அழகான சந்தோஷமாக பாட எம்பெருமான் மேலே பிரீத்தியோடே பாடக்கூடியவர்களாக இருக்கிற பக்தர்கள் உள்ளீர், அப்படி பக்தி உடையவர்களாக இருந்தீர்களானால் வந்து பல்லாண்டு கூறுமினே, வந்து நீங்கள் பல்லாண்டு சேவிக்கலாம். ஏனென்றால் அந்த கைவல்யத்தை ஆசையை விட்டுவிடுங்கள், எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடே அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு இருப்பீரானால் நீங்கள் எங்கள் கோஷ்டியிலே வந்து சேரலாம் என்று அழைக்கிறார். ஐந்தாவது பாசுரத்திலே ஐஸ்வர்யத்தை விரும்புபவர்கள் பற்றி சொல்லுகிறார். ஐஸ்வர்யத்தை ஒன்றுக்காகவே எம்பெருமானை சேவித்து சேவித்து ஐஸ்வர்யத்தை பெற்று திரும்பவும் திரும்பவும் பிறப்பிறவி எடுத்து எடுத்து போகக்கூடிய பக்தர்களே வாருங்கள். அண்ட குலத்துக்கதிபதியாகி அசுரர் இராக்கதரை, அண்ட குலத்துக்கதிபதியாகி அசுரர் இராக்கதரை எண்ட குலத்தை எடுத்து களைந்த இருடி கேசன் தனக்கு, எண்ட குலத்தி எடுத்து களைந்த இருடி கேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி, தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தைத் தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. பண்டை குலத்தைத் தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அண்டங்களின் சமூகத்துக்கு நியமிப்பவனாக இருக்கிறானே அந்த எம்பெருமான், அவன் அசுரர் இராக்கதரை, அசுரர்களும் ராட்சசர்களும் எல்லாருமா இருக்கக்கூடியதான எண்டை குலத்தை நெருங்கி ஒரே சேர்ந்திருக்கிறாள் அந்த கூட்டத்திலே. அந்த கூட்டத்திலே எடுத்து களைந்த திரட்டி எடுத்து களைக்கிறானே அந்த எம்பெருமான் இருடி கேசன் தனக்கு இந்திரியங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த எம்மன் ஸ்ரீமன் நாராயணன் அவனுக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் அடிமை கைங்கரியம் செய்பவர்கள் குலத்திலே நீங்கள் வருவீர்களானால் நீங்கள் வந்து என்ன பண்ண வந்து எங்கள் கோட்டைக்கு வந்து அடி தொழுது எம்பெருமானை அச்சுதனை சேவித்து ஆயிர நாமம் சொல்லி அவனுடைய 1000 திருநாமங்களையும் சொல்லி வாயாரச் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து எம்பெருமான்கிட்ட போய் வேற ஏதோ ஒரு பலனை பெற்று பெற்று திருப்பியும் அவனை விட்டு போய்விடுவீர்கள், திருப்பி அவன்கிட்ட போய் கேட்குறீங்க, வாங்குறீங்க. அப்படிப்பட்டதான் அந்த பழைய ஜென்மத்தை தவிர்ந்து நீக்கிவிட்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே பலகாலம் மங்களாசாசனம் செய்யுங்கள். அவனை ஐஸ்வர்யத்துக்காக மட்டும் அவனிடம் போகாதீர்கள், அதைவிட உயர்ந்ததான ஒன்று இருக்கிறது, அதை கேட்டு பெறலாம் எம்பெருமான்ட்டு. அதனாலே மறுபடி நம்ம பிறந்து வர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உள்ளர்த்தமாக வைத்துக்கொண்டு இதிலே பல்லாண்டு பாடும்படியாக கூப்பிடுகிறார் ஆழ்வார். மேற்கொண்டு 6, 7, 8 பாசுரங்கள் மேலே சேவிக்கலாம்.